நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கண்டடையத்தக்க சமயம் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் அப்படி என்றால் அவரை தேடுகிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குதா? அப்ப இந்த நேரத்துலதான் அவரை தேடணுமா? இன்னைக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் சொல்றாங்களே, ராகு காலம் யமகண்ட காலம் சொல்றாங்களே, அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவை தேடுறதுக்கு சமயம் இருக்குதோ, இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கறதுக்கு நேரம் இருக்குதோ அப்படின்னு நீங்க ஒருவேளை யோசிச்சுக்கிட்டு இருக்கலாம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அவரை கண்டடையத்தக்க சமயத்தில். அந்த ரெண்டு வார்த்தைகள் அவைகளிலே மறைக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கென்று கொடுக்க வேண்டிய நேரத்தை, அதாவது முக்கியத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அநேக நேரம் நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் அவர் அருகிலே இருக்கிறார். சில நேரத்திலே அந்த வாய்ப்புகளை நாம் இழந்து விடுகிறோம். இந்த ரெண்டு நேரம் இருக்கிறது. ஒன்று, நாம் அவர் பக்கமாக நெருங்குவதற்கு அந்த நேரங்கள் சில நேரங்கள் எனக்கு கிடைக்காம போயிரும். நான் அதை கண்டுபிடிச்சு அவருக்குன்னு அந்த நேரத்தை நான் முக்கியத்துவம் கொடுக்கணும். முக்கியத்துவம் கொடுத்து அதை இம்பார்ட்டன்ட் பண்ணி எது எனக்கு அந்த நேரத்துல இருந்தாலும் அதை விட்டுட்டு நான் கர்த்தரை தேடுறதுல நான் உண்மையா இருக்கணும். சில நேரத்துல நான் கர்த்தரை தேடுவேன், அவர் என் பக்கத்துல இல்லாம இருப்பார். அப்படி என்றால் நான் அவர் பக்கமாக நெருங்குவதற்கு ஏதோ ஒரு காரியம் என்னிடத்திலே தடையாக இருக்கும். இதுதான் கர்த்தரை தேட வேண்டிய சமயத்திலே அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை கண்டடைவார்கள். காலையிலே கர்த்தரை தேடணும்னா முத நேரம், வாழ்க்கையில முதல் நேரம் தூங்கி முழிச்ச உடனே உலகத்துக்குரிய காரியத்துக்காக போறதுக்குள்ள, உலக காரியங்களுக்கு போகிறதுக்குள்ள, வேலைக்கு போகிறதுக்குள்ள, படிப்புக்கு போகிறதுக்குள்ள, எல்லாவற்றுக்கும் போகிறதுக்கு முன்னாடி நீங்க கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அதிகாலை. இந்த எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, எந்த ஒரிசும் இருக்காது, அப்புறமா எந்த வேலையும் நமக்கு இருக்காது. முதல்ல கர்த்தருக்கு கொடுத்துடணும். அவரை கண்டடையத்தக்கக்கூடிய சமயத்துல நீங்க கண்டடையணும். நிறைய நேரம் நம்ம தப்பு பண்ணிடுவோம், நிறைய தவறு பண்ணிடுவோம். நிறைய பேருக்கு பாருங்க, ரெண்டு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை அமையும். சில பேரு வாழ்நாள் முழுக்க இயேசு கிறிஸ்துவ ரொம்ப வெறுத்திருப்பாங்க. இயேசுவை கேட்டாலே அவங்களுக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கும். ஆனா கடைசி காலகட்டத்துல சாகிற அந்த நிலைமைக்குள்ளாக இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தி கொண்டு தேவன் அவங்களுக்கு கொடுத்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டு கர்த்தருக்காக பைரா வைராக்கியமாய் வாழ்ந்து கொஞ்ச காலம் வாழ்ந்து செத்து போயிருவாங்க, பரலோகத்துக்கு போயிருவாங்க. இது ஒரு ஒரு சிலருக்கு. அதுக்காக நீங்க எப்படி வெயிட் பண்ணக்கூடாது, எனக்கும் நான் கடைசி காலத்துல இயேசுவை ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொல்லி அந்த காலம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குமா பட்டிருக்காதான்னு எனக்கு தெரியாது. இன்னொருவருக்கு இருக்கிறது எப்படிப்பட்ட ஒரு காலம் என்றால், ஆமே, அவங்க இருக்கிற காலங்கள்ல இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமே வாழ்ந்து எப்படியாவது போயிடணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அது அவங்களுக்கு வாய்க்காம போயிரும். மரணம் முந்தி கொள்ளும், ரட்சிப்புக்கு முந்தி கொள்ளும். மரணம் அவர்களை கிறிஸ்துவின் பக்கமாக போவதற்கு தடை செய்துவிடும். சமயம், சரியான சமயம், இந்த சமயம்தான் கர்த்தரை தேடுங்க, கர்த்தருக்கென்று நேரத்தை ஒதுக்குங்க. கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்து ஜெபிப்பதற்கும் வேதத்தை வாசிப்பதற்கும் தியானிப்பதற்கும் ஊழியம் செய்வதற்கும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் கர்த்தருக்காக எதையாயிலும் ஒன்றை செய்வதற்கென்று நீங்க சமயத்தை ஒதுக்குவீங்கன்னா நீங்க கண்டடையத்தக்கவரை கண்டடைவீங்க, நீங்க தேடுகிறவரை கண்டடைவீங்க. ஆமென். நம்ம அவருக்குன்னு நம்ம நேரத்தை ஒதுக்கும் போது அவர் நமக்குன்னு நேரத்தை ஒதுக்குவார். ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சமீபமா இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் சமீபமா இருக்கையில் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இயேசு கிறிஸ்து ரொம்ப தூரமா இருப்பார்ல. அந்த டிஸ்டன்ஸ் எப்படி வருது? நம்முடைய பழக்க வழக்கங்கள் கிறிஸ்துவுக்கு விரோதமாக, கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக, தேவனுக்கு விரோதமாக அருவருப்பான காரியங்கள் நம்மிடத்திலே காணப்படும் பொழுது அவர் நம்மை விட்டு சற்றே விலகி இருப்பார். நம்மை விட்டு போக மாட்டார், சற்றே விலகி இருப்பார். பாவங்கள் நம்மையும் அவரையும் பிரித்து வைத்திருக்கும். அவர் சமீபமா இருக்கையில், நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கையில அவரை நோக்கி கூப்பிடுங்க. நான் என்ன தப்பு பண்றேன்? நான் ஏன் ஜெபம் பண்ணணும்? நான் எல்லாமே நான் பெர்ஃபெக்டா இருக்கிறேனே, எதுக்கு எனக்கு ஜெபம்? எதுக்கு இயேசு கிறிஸ்து? அவர் உங்களுக்கு சமீபமா இருக்கையில் நீங்க எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருக்கலாம், எல்லாவற்றிலும் உத்தமமா இருக்கலாம். ஆனா அவர் உங்களுக்கு சமீபமா இருக்கிறபடினால நீங்க அவரை நோக்கி கூப்பிடலைன்னா பரலோக ராஜ்யம் போக முடியாது. அவரை கண்டடையத்தக்க கூடிய நேரத்துல நீங்க கண்டடையல, அவர் உங்க அருகில இருக்கிறாரு, உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறாரு, நிறைய வாய்ப்பு கொடுக்கிறாரு, நிறைய ஜெபிப்பதற்கு நேரத்தை கொடுக்கிறார், சமயத்தை கொடுக்கிறாரு, சபையை கொடுக்கிறாரு, நல்ல ஊழியக்காரரை கொடுக்கிறார், வேத வசனங்களை கொடுக்கிறார். அதை கேட்பதற்கு நீங்க கீழ்ப்படியாமல் அதை எல்லாவற்றையும் நீங்கள் தட்டி விடவில்லை. ஆனால் ஒரு காலம் வரும், நீங்கள் வேத வசனத்தை கேட்கக்கூடாத ஒரு காலம் வரும், நீங்கள் சபைக்கு போக முடியாத ஒரு காலம் வரும். அப்பொழுது உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம் எந்த நிலையில் காணப்படும்? ஆகையால் தான் உங்களுக்கு கடுக்க கர்த்தர் உங்கள் சமீபமா இருக்கையில் அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். நீங்கள் சும்மா அவரை இருக்க விடாதிருங்கள். அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் சமீபமா இருக்கிறபடினாலே அவர் பதில் கொடுப்பார். அவரை நோக்கி நீங்க கூப்பிடணும். உங்களுக்காக நீங்க தான் கூப்பிடணும். எப்படி வ- உங்களுக்கு வயிறு பசிச்சா நீங்க சாப்பிடுறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்க எதிர்காலத்துக்காக, உங்க பரிசுத்தத்துக்காக நீங்க தான் ஜெபம் பண்ணணும். அதான் அவர் உங்க சமீபமா இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிட்டு நீங்க அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ரெண்டு காரியம், சமயம் இருக்கும் பொழுது அவரை தேடி விடுங்கள். அவர் உங்கள் அருகில் இருக்கும் பொழுது அவரை கூப்பிட்டு விடுங்கள். அவர் உங்களை சம உங்களுக்கு ஆ- சமயம் உங்களுக்கு சமயம் இருக்கிறது. இப்பொழுது மரணம் வரவில்லை. இன்னொன்று, அவர் உங்கள் அருகிலே இருக்கிறார். அவரை கூப்பிட்டு அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.